ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா பலாசுளை சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த பலாசுளையில் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே கால் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு மட்டும் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வச்சு இதை பாருங்கள், நம்ம வானலில் போட்டிருக்கோம். இது வந்து பலாசொலை சிப்ஸு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா மொர மொர மொரன்னு இது வந்து பொரிச்சு எடுத்து சாப்பாட்டில் போட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா, அதாவது கீரை சாப்பிடும்போது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ரச சாதமும் பலாசொலை சிப்ஸு தான் தொட்டுக்கியே. தயிருக்கு வந்து இதை பாருங்கள், வெண்டைக்காயும் அதே மாதிரி பொன் வறுவலாக வறுக்கிறதுக்கு இதுலேயும் அதே ரெசிபி தான். இதுலேயும் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா அதே மாடலில் கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பெசரி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இதை வந்து எப்படி சிப்ஸாக பொரிக்கணும் அதே மாதிரி இந்த வெண்டைக்காயும் சிப்ஸாக பொரிச்சிருவேன். அவ்வளோதான் இன்றைக்கி எங்களோட சாப்பாடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் Neyveli Dhanam அவேர்னஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாடா பாய். பக்ரியம்மா, இதை சிப்ஸ் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களுக்கு. பக்ரியம்மா, பலாசோட சிப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குங்க.
நலுக்கு நலுக்குன்னு இருக்கா, நல்லா மொறு மொறுன்னு இருக்கா?
இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு.
இன்னும் மொறு மொறுன்னு.
ஆ, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பக்ரி அம்மாவுக்காக ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்ரி அம்மாக்காக ஷேர் பண்ணுங்கள். பாய்.
பாய்.